இந்த மூணு நாளாக பேஞ்ச மழையிலைங்க காடு பூரா ஒரே தண்ணி, ஒரு வரப்பில்லாத வெட்டி தண்ணியை வெளியேற்றி சாஞ்சி போன வாழைகளுக்கெல்லாம் முட்டு கொடுத்து டெம்பரரியாக ஒரு சின்ன ஒரு நிம்மதி கிடச்சிருக்குது. அதுக்கெல்லாம் டொயின் போட்டு நல்லா இழுத்து கட்டி இன்னும் மூணு மாதம் இந்த வெள்ளாமை முடிவு வரைக்கும் விளைஞ்சி கொஞ்சம் விற்பனையாகிற வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய மன அலைச்சல், உளைச்சல். எல்லாம் வல்ல இறைவன் இந்த விஷயத்தில் கருணை காட்டி இந்த வாழையை நல்லா விளைய வச்சு போட்ட முதல் உழைச்ச கூலி எல்லாம் திரும்ப கிடைக்கணும். பாருங்க, இந்த வாழை இந்த வாழை நேற்று கொஞ்சம் பார்க்காத இருந்திருந்தால் தரமட்டமாயிருக்கு இந்த வாழை. இதுதாங்க விவசாயியோட நிலைமை. வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசுங்கிற மாதிரி வாழ்க்கையில் விவசாயம்ங்கிறது ஒரு பெரிய போராட்டம் தான். நிரந்தரம் இல்லாத உலகத்தில் என்ன கிடைக்கும்னு எதுவும் தெரியும், எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி இல்லாத ஒரு தொழில். இதில் இறங்கிட்டால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிச்சயமாக எனக்கு இருக்கும். நன்றிங்க.